மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
மா, இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்கம்மா.
சரிதா, சரிதா, இப்ப என்ன உனக்கு இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை வச்சு பொருத்தம் பார்க்கணும், அவ்வளவுதானே? சரி, பாத்திரலாம்.
பாட்டி, எனக்கு ஒரு டவுட்டு. பொருத்தம் பார்க்கறதுன்னா ரெண்டு பேரோட ஜாதகமும் வேணும்ல?
ஆமா.
பவி பிறந்தது இங்கே இல்ல, அப்போ அவளுக்கு ஜாதகமே கிடையாதே.
எப்படி இருக்கும்? அதெல்லாம் பெரியவங்கள பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணிருந்தா குழந்தை பிறக்கும் போதே எழுதி வச்சிருப்பாங்க.
சித்தி, எங்க அப்பா எனக்கு ஜாதகம் எழுதி வைக்கலைனாலும் நான் பிறந்த நேரம் தேதின்னு எல்லாத்தையும் ஒரு டைரியில நோட் பண்ணி என்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்படி என்னைக்காவது ஒரு நாள் வரும், யாராச்சும் ஒருத்தர் பிறந்த நேரம் கூட தெரியாதவனு என்னை பார்த்து சொல்லிடக்கூடாதுன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
அப்புறம் என்ன, அத ஜோசியர்கிட்ட கொடுத்தாலே போதும். அத வச்சு ஜாதகம் எழுதி பொருத்தம் பாத்துருவாரு. பவி, நீ போய் அந்த டைரி எடுத்துட்டு வா.
சரி பாட்டி.
சரி கிருஷ்ணா, நம்ம ஜோசியருக்கு ஃபோன் போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிடு.
மா,
நீ, நான், சரிதா, ஜோதி 4 பேரும் போயிட்டு வந்துருவோம்.
சரிம்மா.
இந்தாங்க, இதுல என் பேத்தியோட பிறந்த தேதி நேரம் இருக்கு. அவளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதல.
இது போதுமா? இது போதுமா? பையனுடைய ஜாதகம்
இந்தாங்க.